வணக்கங்க.
வணக்கம்.
உங்கள் பேருங்க?
பேர் ராமலிங்கம்.
இப்போ நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க?
இப்போ இந்த மாதிரி ட்ரெ ட்ரெஸ் தான் சார்.
ஓகே. இது என்ன ட்ரெஸ்ஸுங்கண்ணா?
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு இதில் இருக்குதுங்க.
ஆ
பாப்கார்ன் ஐட்டம் இருக்குது, நார்மல் ஐட்டம் இருக்குது, லைக்ரோ ஐட்டம் இருக்குது, எல்லாம் பல
ஆ ஓ, இந்த கிளாத் வந்து எங்கே நீங்கள் வாங்கிட்டு வரீங்க?
ஈரோடு.
ஈரோட்லேருந்து. நீங்கள் வாங்கும் போது என்ன ரேட்டுக்கு நீங்கள் வாங்குவீங்கண்ணா?
வாங்கும்போது ஒரு ஒவ்வொரு ரேட்டுக்கு ஒவ்வொரு துணிக்கு ஒவ்வொரு ரேட்டில் இருக்குது.
ஆ, இங்கே விற்கும் போது உங்களுக்கு எ- எவ்வளோ ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு வருமானம் கிடைக்குங்க?
இன்னும் ஒரு பீஸ் விற்றா ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா கிடைக்கும்.
அவ்வளோதான் கிடைக்கும். பெருசாக ஒன்று.
பெருசெல்லாம் ஒன்று ரோட்டோரமாக இருக்கிறதெல்லாம் ஒன்று.
ஓ ஆ, நீங்கள் கடை ஏதாவது வச்சுருக்கீங்களா?
கடையில் இல்லைங்க, இந்த மாதிரி பிளாட்ஃபார்ம்
பிளாட்ஃபார்மு தான். இப்போ இந்த ஒரு பனியன் கிளாத் இருக்குது. இந்த பனியன் கிளாத் வந்து என்ன ரேட்டுக்கு வருதுங்க?
இது வந்து நாங்கள் எம் எண்பது ரூபாய்க்கு கொடுப்போம்.
எண்பது ரூபா. ஓ, நூறுரூவாய்க்கு கொடுப்பீங்க.
நாங்கள் நூறுரூவாய்க்கு கொடுப்போம்.
ஒரு இருபது ரூபா முப்பது ரூபா தான் மார்ஜின் வச்சு எடுக்கிறீங்க.
அவ்வளோதான்.
மற்றபடி எதுவும் பெருசாக இல்லை. நான் இப்போ இந்த செட்டப்பெல்லாம் பண்ணியிருக்கீங்களா? ஒரு லைன் அப் பண்ணி இது வந்து எப்படிங்க அட்ராக்டிவ்க்காக பண்ணுறீங்களா எப்படி?
இல்லை கவர் பண்ணணும் பார்க்குறவங்களுக்கு ஒன்று
பார்க்குறவங்களுக்கு. ஓ, வியாபாரம் வந்து எ- எல்லா இடத்துலையும் ஒவ்வொரு டேக்கும் ஒவ்வொரு இடமா இல்லை ஒரே இடத்துல தான் போடுவீங்க?
ஒரே இடம்.
இது இந்த இடத்து பேர் என்னங்க?
இது வந்து நாலு ரோடு,
ஆ, நாலு ரோடுனா கொ- புளியம்பட்டி.
ராணிப்புத்தூர், புளியம்பட்டி.
புளியம்பட்டி. சரிங்க. இப்போ காலையில் எத்தனை மணிக்கு வருவீங்க?
காலையில் பத்து மணிக்கு வருவோம்.
ஆ, எத்தனை மணி வரைக்கும் இருப்பீங்க?
ஒரு ஏழு எட்டு மணி வரைக்கும்.
ஆ, ஒரு ஒரு நாளைக்கு வியாபாரம் எ- எந்த அளவுக்கு இருக்குங்கண்ணா?
ஒரு நாளைக்கு எதிர்பார்க்குற அளவுக்கு இருக்குங்க, ஒரு நாளைக்கு இருக்காது.
ஆ
அதெல்லாம் கலந்து வரணும் வைங்களேன்.
ஆ, நான் அந்த டேவை பொறுத்து தான்.
தேவைப்படுறது. அப்புறம் திடீர்னு மழை வந்து நேற்றுலாம் மழை வந்துருச்சு.
ஆ
அப்புறம் ரெண்டு மணிக்கே வீட்டுக்கு போயிட்டோம்.
ம்
அப்புறம் மழை வரல அப்படின்னா அது ஒன்று வந்து ஓடும்.
ஆ, இல்லைன்னா கஷ்டம்தான்.
கஷ்டம். எதிர்பார்க்குற அளவுக்கு ஒன்றும் இல்லைங்க.
ஆ ஆ ஆ ஆ ஓ, உங்களோட கான்டாக்ட் வா வாடகை எதுவும் இல்லை இங்கே?
ஏதோ ஆரம்பிச்சிட்டோம், அப்படியே போட்டுட்டு இருக்கிறோம். வாடகை இல்லாமல் அப்படியே போயிட்டு வாடகையில் சுங்கம் கட்டணும் மாதம் டெய்லி முப்பது ரூபா முப்பது ரூபா நாற்பது ரூபா ரெண்டு கட்டணும்.
எவ்வளோ கட்டணுங்கண்ணா? முப்பது ரூபா வரைக்கும் கட்டணும். ஓ, அதாவது வேறு ஏதாவது வேலைக்கு போகிறதுக்கு தொ இந்த தொழில் பண்ணிட்டு போய்க்கலாம்.
என்ன பண்ணி
ஓ, உங்களோட கான்டாக்ட் நம்பருங்கண்ணா?
ரெண்டு காயிட்டமாக double eight two five eight five four five four two.
ஆ, யாராவது தேவைப்பட்டால் உங்களை கான்டாக்ட் பண்ணலாங்களா?
ஓகேங்க.